நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் Visiri அத்தியாயம் பதினேழு மற்றும் பதினெட்டு. எப்படி நடந்து ராத்திரிக்குள்ள நம்ம கட்டில் பக்கம் வந்துருவியா? ஏன் இத்தனை தயக்கம்? ரிஷி கேட்க, அது பயமா இல்லை தெரியல, படபடப்பா இருக்கு ரிஷி. சரி, பக்கத்தில் வா, வந்து உட்கார். மகி அமர அறையின் விளக்குகளை அணைத்து விட்டான். ரிஷி, மகி அழைக்க, இதே சாரியை கட்டியா நைட் தூங்க போற? போய் நைட் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து நிம்மதியாக தூங்கு. எதுவும் இல்லையா? வேண்டாமா? இல்லை என் மேலே வருத்தமா? எனக்கு கொஞ்சம் கூச்சம், அவ்வளோதான். எனக்கு இதில் சம்மதம் தான். மஹிமா, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அப்புறம் எனக்கும் இதில் விருப்பம்தான். இப்படிப்பட்ட பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? பட் இன்னும் ஆறு மாதத்துக்கு எதுவும் இல்லை. எனக்கு தெரியும் என் பேபி ரெண்டு படத்தில் கமிட் ஆகியிருக்கீங்கன்னு. அதனால் நமக்குள்ளே இது இப்போ வேண்டாம். படம் முடி, அப்புறமா சேர்வோம். மகி அவனை அதிசயம் போல பார்க்க, இப்படியெல்லாம் உணர்வை கண்ணில் காட்டினா நான் கண்ட்ரோல் பண்ண மாட்டேன். ஆறு மாதம் காத்திருக்க முடியாது. பா, என்ன கண்ணு தெரியுமா உனக்கு, அழகி. ரிஷி அவள் கண்ணில் முத்தம் தர வர அவள் கண்களோ நாணத்தில் மூடிக்கொண்டது. கண்ணில் முத்தம் கொடுத்தவன் அவள் முகம் பார்க்க உணர்வின் உந்துதலால் அவள் இதழ்களை எடுத்துக்கொண்டான். மகியை கட்டிலில் சரிய விட்டவன் அவள் மேல் படர்ந்திருந்தான். இதழ் முத்தம் அடுத்த நிலைக்கு செல்ல மகி கண்மூடி அவனை அணைத்திருந்தாள். ரிஷி இதழ் பிரித்து அங்கேயே நிறுத்திவிட்டான். மகி கண் விழித்து பார்க்க, இதுக்கு மேலே போனால் என்னால் நிறுத்த முடியாது, ஸோ தூங்கலாம், சீக்கிரம் ஷூட்டிங் முடி பேபி.
நான் ரெண்டு படம் தான் கமிட் ஆகியிருக்கேன். ஆறு மாதம் போதும்னு யார் சொன்னாங்க? மித்ரா சொன்னா. ஏன் பேபி இன்னும் அதிகமாக இருக்கா? ஆமாம், ரெண்டு இல்லை ஆறு. என்ன மகி, எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு படத்துக்கு நாற்பது நாள் கொடுத்தாலும் இந்த வருஷம் முழுக்க எனக்கு நிற்க நேரம் இருக்காது. ஆனால் இன்னும் ஒரு மாதம் எதுவும் கிடையாது. ஹனிமூன் முடிஞ்சுதான் நடிக்க போகிறேன். இந்த ஆறு படத்துக்கு அப்புறம் நடிக்க போகிறதில்ல. எனக்கு நீங்கள் வேணும், இந்த குடும்பம் வேணும், புருஷன் குழந்தை, இப்படி வாழ ஆசை எனக்கு. ஒரு வருஷம் காத்திருக்கணுமா அப்போ? போ மகிமா. யார் காத்திருக்க சொன்னாங்க? அவள் சொல்லிவிட்டு சிரிக்கா ரிஷி அவளை முறைத்து பார்த்தான். சரி வா தூங்குவோம். அப்போ ஒரு வருஷம் காத்திருக்க போறீங்களா? ஆமா, நீ நடிக்க நான் எப்பவும் தடையா இருக்க மாட்டேன். நீ நடிக்க போறது இல்லைன்னு சொன்னதே எனக்கு ஆச்சரியம்தான். ஆனா எனக்காக தான் விட போறேன்னு சொன்னா விட வேண்டாம். இந்த சினிமால கல்யாணமான உடனே அக்கா, அண்ணி, அத்தை, அம்மாவா மாற்றி விட்டுருவாங்க. எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நடிக்க எனக்கு பிடிக்கும். ஏதாவது வித்தியாசமான கேரக்டர் வந்தால் கண்டிப்பாக நடிக்க போவேன். நீங்கள் தான் தடை சொல்ல போகிறது இல்லையே, அப்புறம் என்ன? நமக்குள்ளே இதை தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாக நடக்கட்டும். குடும்பம்தான் எப்பவும் முதல்ல, அப்புறம்தான் எல்லாம். வெற்றி ஒன்று கிடைக்கணும்னு சொன்னால் அது வீட்லேயும் கிடைச்சி வேலையிலையும் கிடைக்கணும். வெறும் வேலையில் மட்டும் நான் ஜெயிச்சு என்ன ஆக போகுது? என் கனவுக்காக நான் தான் உழைக்கணும். அதே நேரம் என் கனவுக்காக என் குடும்பத்தை நான் காக்க வைக்க கஷ்டப்படுத்தக்கூடாதே. அவங்கள ஒதுக்கிட்டு தனியாக நான் மட்டும் ஓடி ஜெயிச்சு நாளைக்கு அந்த வெற்றியை யார் கூட பகிர முடியும்? பகிர என் குடும்பம் வேண்டாமா? என் கனவுக்கு உயிர் கொடுக்க துணை இருக்க நீங்கள் என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இருக்க போகுது? இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? மஹீரா கேட்க, நானும் சந்தோஷமா இருக்கேன். என்னை எப்பவுமே வியக்க வைக்கிறது உன் பக்குவமும் புரிதலும் தான். நான் இதில் ரொம்ப லக்கி. ரிஷி சொல்லவும் மஹீரா அவனை அணைத்து கொள்ள ரிஷியின் கைகளும் அவளை தழுவி கொண்டது. மனம் நிறைந்த நிலை. அந்த அணைப்பில் இருந்த நிம்மதியும் நிறைவும் வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. அணைத்து கொண்டே உறங்கியிருந்தனர். இனிதே அவர்களின் இல்லறம் ஆரம்பமாகியிருந்தது. அதற்கு அடுத்து வந்த விருந்து உபசரிப்புகளில் மறந்தும் கூட சுஜிதா தன் தம்பியிடம் விருந்து பற்றி பேசிடவும் இல்லை, அழைப்பும் தரவில்லை. முறையை முறையாக செய்யாதது அவள் தவறு. ஆனால் அவளின் தவறுக்கு அவளின் கோபம் எல்லாம் மகி மேல் இருந்தது. அஸ்வதியும் தேவும் விருந்துக்கு அழைத்திருந்தனர். விருந்தில் குறை சொல்ல வந்தாள் சுஜி.
நிலேஷ் அவர்களின் ஆடம்பரம் பார்க்க வந்திருந்தான். விகாஷ் மித்ராவுடன் வந்திருந்தனர். முதல் வார்த்தையை விட்டு நிலேஷ் ஆரம்பித்து வைத்தான். அனைவரும் விருந்துண்ண அமர்ந்திருக்க நிலேஷ் அவன் அலைபேசியில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான். மகி அவனை சாப்பிட அழைக்க வந்தாள். அண்ணா சாப்பிட வாங்க. என்ன சொன்ன? நிலேஷ் கிண்டலாக கேட்க, சாப்பிட வாங்கன்னு. இல்லை, அதுக்கு முன்னாடி. அண்ணா. நான் உனக்கு அண்ணாவா? எனக்கு இப்படி ஒரு தங்கச்சி இருந்தா வெட்டி போட்டிருப்பேன். எல்லாருக்கும் கைட்டி காட்டுற உனக்கு நான் அண்ணா? நிலேஷ் கேட்க, அச்சோ நிலேஷ், மொபைல் பார்த்துட்டு இருந்தீங்களா? அதான் கவனிச்சிருக்க மாட்டீங்க. என் தங்கச்சி அவ அண்ணனை, அதாவது என்ன கூப்பிட்டா, உங்களை இல்லை. நீ போம்மா, நான் அவரை கூப்பிட்டு வரேன். மகி கண்ணில் ஏதோ சொல்லிவிட்டு செல்ல விகாஷ் சிரித்து தலையசைத்தான். என் தங்கச்சியை பற்றி தப்பாக பேசாதீங்க, எனக்கு கோபம் வராது. வந்தா உங்களுக்கு தான் நஷ்டம். சொந்தமாக உனக்கு ஒரு தொழில் இருக்கா? இனிமேல் நீ எந்த இடத்துலையும் ஆரம்பிக்க முடியாது. நான் அதுக்கு விட மாட்டேன். இப்போ பேசினதுக்கு இதுதான் உனக்கு தண்டனை. உனக்கு என் மாப்பிள்ளை வீடு தான் பயந்து நடுங்கணும். அவங்க தான் உனக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்க, நாங்கள் இல்லை, புரியுதா? விகாஷ் நிலேஷை முறைத்து கொண்டே கேட்க ரித்விக் தேவ் இருவரும் அவர்களை சாப்பிட அழைக்க வந்தனர். நானும் உங்கள் மாமாவை சாப்பிட தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். வாங்க நிலேஷ், நேரமாகுது. விகாஷ் அழைக்க, வாங்க மாமா. ரித்விக்கும் அழைக்க, ஆமாம் வாங்க, எல்லாரும் உங்களுக்கு தான் வெயிட்டிங். தேவும் தகவல் சொன்னான். அனைவரும் உணவு மேஜை வர பரிமாற ஆரம்பித்திருந்தனர். போதும், இதற்கு மேல் சாப்பிட முடியாது என்று சொல்லும் அளவுக்கு அத்தனை வகைகள் சமைக்கப்பட்டிருந்தது. அத்தனையும் அவர்கள் விடுதியில் வேலை செய்யும் சமையல் வல்லுநர்கள் கொண்டு சமைக்கப்பட்டது. சுவையில் குறை சொல்ல வாய்ப்பு இல்லை. விருந்து முடித்திருக்க கையில் ஐஸ்கிரீம் தர, ஐயோ என்னால் முடியாது, வயிறு நிறைய சாப்பிட்ருக்கேன், எனக்கு வேண்டாம் ரிஷபன் சொல்ல, எனக்கு ஐஸ்கிரீம் இல்லையா மஹீரா கேட்க, உன் டயட்டீஷியன் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஸோ கிடையாது அஸ்வதி சொல்ல, ரிஷி அவனின் ஐஸ்கிரீம் வாங்கி மஹி கையில் தர, ரிஷி இப்படியெல்லாம் வித்தை காட்டி என்னை அடி வாங்க வைக்காத வித்யுத் சொல்ல, எதுக்குடா சத்தம் போட்டு சொல்ற? பொண்டாட்டிக்கிட்ட வாங்காம போனாதான் அவமானம். இதெல்லாம் கல்யாண வாழ்க்கையில ஒரு பகுதி. வாங்காம இருக்க இப்ப நான் ஐஸ்கிரீம் கொடுத்த மாதிரி ஏதாவது செய்து தப்பிக்கணும் ரிஷி சொல்ல, இந்த வித்தெல்லாம் தெரியாம தானே நான் கஷ்டப்படுறேன். அண்ணன் சொல்லித்தரேன், கவலையை விடு ரிஷி புன்னகையுடன் சொன்னான். இங்கே வித்யுத், விகாஷ், ரித்விக், தேவ், ரிஷி, அஸ்வதி, மஹீரா என்று அனைவரும் சிரித்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் சுஜிதா, நிலேஷ், சுரேகா மூவருக்கும் வீட்டை சுற்றி காட்டிக் கொண்டிருந்தாள் மித்ரா. மஹீராவின் அறை வர உள்ளே செல்ல நினைத்த நேரத்தில் உமா வந்து தடுத்திருந்தாள். ஏன் மறைக்கிற, தள்ளிப்போ சுஜி எரிச்சலாக சொல்ல, இல்லை மேம், யாருக்கும் உள்ள போக அனுமதி இல்லை, ரிஷி சார் மட்டும்தான் போக முடியும். நான் அவ அக்கா, எனக்கு எல்லா உரிமையும் உண்டு சுஜி சொல்ல, இல்லை மேம், அனுமதி இல்லை, சாரி, அனுமதி தர எனக்கு அதிகாரம் இல்லை, மகி மேம் தான் அனுமதி தரணும். ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, மேடம் கிட்ட கேட்டு சொல்கிறேன். அவர்கள் பின்னே வந்த நிலேஷும் சுரேகாவும் என்ன என்று விசாரித்திருக்க, சுஜி எதுக்கு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க, வா போவோம் நிலேஷ் சொல்ல, அம்மா நீ உள்ள போக கூட அவ அனுமதி தரணும், இதுதானே ரிஷிக்கும் அற, ஏன் அவ ரூம் உள்ள நீ போகக்கூடாது? இது பாதுகாப்பு நடவடிக்கை அக்கா, எனக்கே அறைக்குள்ள வர மகி அனுமதி வேணும் மித்ரா சொல்ல, வா சுஜி, இது அவங்க வழக்கம் சுரேகா கூற, இது என் தம்பி ரூம், உள்ள போய் தான் ஆவேன் சுஜி பிடிவாதமாக நிற்க, மேம் ரிஷி சாரோட ரூம் இது இல்லை, அவருக்கான அறை அதோ அடுத்த ரூம், அங்கே நீங்கள் தாராளமாக போகலாம். மஹீரா மேம் ரூம் உள்ள போக யாருக்கும் அனுமதி இல்லை உமா சொல்ல, கேட்டியாமா, புருஷன் பொண்டாட்டி கூட இங்கே தனித்தனி ரூம் தானா சுஜி சொல்ல, அதற்குள் சத்தம் கேட்டு அனைவரும் அங்கே வந்திருக்க சுரேகா தலைகுனிந்து விட்டார். ரிஷி விவரம் கேட்டு பின் விளக்கம் சொன்னான். Visiri அத்தியாயம் பதினெட்டு. மகி சுற்றி நின்றிருந்த அனைவரையும் அர்த்தமாக பார்க்க அனைவரும் விலகி அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். ரித்விக் சுரேகாவை அழைத்து செல்ல அங்கே இப்போது ரிஷி, மகி, நிலேஷ் மற்றும் சுஜிதான் இருந்தனர். அக்கா, தனி ரூம் இருந்தா என்ன? அறை தனியா இருக்கிறது தப்பில்லை, நாங்க தனியா இருந்தாதான் தப்பு. அவ ஒரு நடிகை. அவளோட அத்தனை நடவடிக்கையும் மீடியா படமா எடுத்து போட்டு காசு பார்க்கும். அவளோட தனிமை அவளுக்கு முக்கியம். யாராவது அவ அறைக்குள்ள ரெக்கார்டர் வச்சா, கேமரா வச்சா என்ன ஆகும்? நீயே யோசி. அவளோட ப்ரைவசி ஏரியா இது, அதான் அனுமதி இல்லை. யாரையும் நம்ப முடியாது. அவ தம்பியே அனுமதி வாங்கி தான் உள்ள வரணும். ப்ளீஸ் கோவம் வேண்டாம் அக்கா, புரிஞ்சுக்க. அதுவும் இல்லாம அடுத்தவங்க ரூம் உள்ள அனுமதி இல்லாம போறது அநாகரிகம். ரிஷி விளக்க, உனக்கே இடம் இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை? என் தம்பி ரூம்னு தான் பார்க்க கேட்டேன். நான் இனி எதுவும் கேட்க மாட்டேன். கிளம்பலாம் நிலேஷ். சுஜி சொல்ல, அக்கா கோவம் வேண்டாம் ப்ளீஸ். ரிஷி சொல்ல, மகி சுஜியின் கைப்பிடிக்க சுஜி முறைத்தாள். மகி அதை பொருட்படுத்தாது சுஜியை கைப்பிடித்து அவளின் அறைக்கு அழைத்துச் சென்றாள். மறுக்காது அவளும் பின்னே நடக்க ரிஷி முகத்தில் புன்னகை. மகி அறை முன்னே வர உமா கதவை திறக்க சுஜி கண்களில் ஆச்சரியம். எந்த இடத்திலும் வெண்மை இல்லை, எந்த இடத்திலும் நிறமும் இல்லை. அறை முழுவதும் கருப்பு. தரையில் கூட விளக்கு இருந்தது. ஆடம்பரத்தை அள்ளி தெளித்திருந்த அறை. அவளின் குரலுக்கு கட்டுப்படும் கருவிகள் என்று கோட்டீஸ்வரியின் செல்வ செழிப்பை சொன்னது. முதலில் ஹால், அடுத்து அவளுக்கு என்று ஆபீஸ், அடுத்து அவள் உண்ண டயட் சாக்லேட் என்று பல தின்பண்டம், கிரீன் டீ தயாரிக்க வசதி என்று ஒரு பக்க அறை இருக்க, அவளின் பெரிய வாசிப்பு அறை. மூன்று பக்கமும் கையெட்டும் தூரம் வரை அலமாரியும் அதில் அவளின் விருப்ப புத்தகங்கள் இருக்க, ஒரு பக்கம் முழுவதும் ஜன்னல். அவளின் படுக்கை அறையை இணைக்கும் பால்கனி என்று இருந்தது. அதற்கடுத்து அவளின் படுக்கை அறை. ஒரு பக்க பால்கனி தவிர எந்த பக்கமும் ஜன்னல் கூட இல்லாத படுக்கை அறை. அதனுடன் நவீன வடிவமைப்பில் கிளாசெட். அதன் பின்னே குளியலறை. சுஜி வாய் திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளிடம் ஒரு வார்த்தையும் வரவில்லை. எங்கும் நிறமில்லை. முகம் பார்க்கும் கண்ணாடி தவிர எங்கும் பிரதிபலிப்பில்லை. விளக்கு அணைத்து விட்டால் எதுவும் தெரியாது. சுஜி எதிர்பார்த்த எதுவும் அங்கே இல்லை. ஏதோ தனி தீவின் உள்ளே வந்தது போல இருந்தது. சுஜியுடன் வந்த நிலேஷ் மஹீராவை பார்க்க அவளோ ஒரு வார்த்தை கூட பேசாது அமைதியாக நின்றிருந்தாள். உமாதான் விளக்கம் சொன்னாள். சுஜி வெளியேற அவனும் வெளியே வந்தான். உமாவும் அவர்களுடன் வெளியில் வர, மகி நீ நினைக்கிற மாதிரி இல்லை அக்கா, அவ உனக்கான மரியாதையை சரியாதான் கொடுக்கறா, அவளை புரிஞ்சுக்க ப்ளீஸ், நீங்களாவது சொல்லுங்க மாமா. ரிஷி சொல்ல நிலேஷ் தலையசைக்க சுஜி கீழே வந்தாள். ரிஷி மகியை அழைத்து வர ஹாலில் அனைவரும் அமர்ந்தனர்.
அஸ்வதியும் வித்யுத்தும் கல்யாண பரிசு தந்தனர். Mercedes Maybach S six fifty வகை கார். ரிஷி கண்விரிய, என் பரிசை உன் காரில் கூட வைக்க முடியாது விகாஷ் சொல்ல, என் பரிசில் வைக்க முடியும் தேவ் சொன்னவன் ரிஷி கையில் சாவியையும் ஒரு கோப்பும் தந்தான். மகி அதை பார்த்துவிட்டு, இதுக்கு தான் ஹனிமூன் எங்கே போக போறோம்னு கேட்டியா மகி கேட்க, ஆமா பிடிச்சிருக்கா, அதில் ஃபோட்டோஸ் இருக்கும் பாரு தேவ் சொல்ல, எதுக்குடா பன்னெண்டு பெட்ரூம் இத்தனை பெரிய மேன்ஷனை போய் வாங்கியிருக்க மகி கேட்க, நம்ம குடும்பம் பெருசு, நாளைக்கு ரித்விக்கு எனக்கு எல்லாம் கல்யாணம் நடக்கும், குடும்பம் இனி பெருசு தான் ஆகும், அதான் மேன்ஷன் தேவ் பதில் சொல்ல, அடே எதுக்கு இத்தாலியில் போய் வாங்கியிருக்க விகாஷ் கேட்க, அக்கா ஹனிமூன் அங்கே தான் போகிறேன்னு சொன்னா அதான் தேவ் சொன்னான். அப்போ உன் வீட்லேயும் என் பரிசை வைக்க முடியாது விகாஷ் சொன்னான். அப்படி என்ன பரிசு மாம்ஸ், சீக்கிரம் காட்டுங்க ரித்விக் கேட்க, இரு வந்துட்டு இருக்கு ஒரு பத்து நிமிஷம். அனைவரும் காத்திருந்தனர். இருபது நிமிடம் போயிருக்க வீட்டின் ஒரு பெரிய கதவையும் திறந்து கொண்டு உள்ளே கொண்டு வந்தனர். ஹாலின் ஒரு பக்க சுவற்றில் சாய்த்து நிறுத்த, ரிஷி நீ தான் உன் பரிசை பிரிக்கணும், போய் பிரி விகாஷ் சொல்ல ரிஷபன் பிரித்தான். ரிஷி பிரிக்க உடன் தேவ் உதவிக்கு போக ரித்விக்கும் சேர்ந்து அதை பிரித்தனர். அங்கே ஆறு அடியில் ரிஷியின் கைவளைவில் மஹீரா நின்றிருந்தாள். அவளின் முகத்தில் நாணம். தலை தாழ்ந்து அவன் மார்பில் முட்டியிருக்க ரிஷியின் முகத்தில் அளவில்லா புன்னகை. அவன் சீண்டி இவள் நாணம் கொண்ட காட்சி. அதை பார்த்த இருவரின் முகம் தவிர அனைவர் முகத்திலும் புன்னகை. அந்த இருவர் யார் என்று நான் சொல்ல தேவையில்லை. சுத்தி போடணும் உங்களுக்கு, அவ்வளோ அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும், ஜோடி பொருத்தம் செம்ம மித்ரா சொல்ல, எங்கிருந்து விகாஷ் ஐடியா கிடைக்குது உனக்கு? உண்மையா உன் கிஃப்ட் கிரேட். காலம் முழுக்க இந்த சிரிப்பு உங்க ரெண்டு பேர் முகத்துலையும் இருக்கணும் வித்யுத் பாராட்டி வாழ்த்தியிருந்தான். சுரேகாவின் கண்கள் மகிழ்வில் கலங்கியிருந்தது. சுஜி விடை பெற ரிஷி தங்கிவிட்டு வருகிறேன் என்று சொல்ல, ரித்விக்கை தேவ் இருக்க சொல்ல அவர்களை விட்டு மற்றவர்கள் கிளம்பிவிட்டனர். அதன்பின் அங்கு அரட்டை சிரிப்பு என்று இருந்தது. இரவு மகியின் அறையில் அஸ்வதி, மித்ரா, தேவ், விகாஷ் மட்டும் இருந்தனர். அவன் பல்ல தட்டி இருக்கணும், உன்னாலதான் மகி அமைதியா பேச வேண்டியதா போயிடுச்சு விகாஷ் கோபமாக சொல்ல, ரிஷி மாமாக்கு இப்படி ஒரு மாமா, அவருக்கு அவ்வளோதான் அறிவு. அடிச்சா மட்டும் அறிவு வந்துருமா? என் அக்கா பற்றி தெரியாதவர் பேசிக்கிட்டே தான் இருப்பார், தேவ் சொன்னான். கோவம் வரலையா தேவ் உனக்கு? மித்ரா கேட்க, எதுக்கு அண்ணி வரணும்? எனக்கும் ஒரு காலத்தில் கோவம் இருந்தது. மகிரா அக்கா கூட சண்டை போட்டு இருக்கேன் நடிக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, ஆபாசமும் அசிங்கமும் பார்க்குறவன் மனசுல இருக்கு. அவனோட மனவக்ரம் தான் அப்படியெல்லாம் பார்க்க வைக்கும், பேச வைக்கும். எவனோ பேசுறதுக்கு என் அக்கா எப்படி பொறுப்பாக முடியும்? நடிப்பும் ஒரு வேலை தான். புரிதல் வந்த அப்புறம் எனக்கு எந்த கோபமும் இல்லை. ஆமாம், சில காட்சியை பார்க்க முடியாது தான், ஆனால் அது வெறும் நடிப்பு தான். ஏத்துக்க என்கிட்ட புரிதல் இருக்கு. தப்பான எண்ணம் உள்ளவன் எல்லாரையும் தப்பாக தான் பார்ப்பான். அதுக்காகெல்லாம் கோபப்பட முடியுமா? அது அவன் சாக்கடை புத்தி. தேவ் சொல்ல, அக்கா பத்திரமா இரு. எதுக்கும் ஒரு வார்த்தை ரிஷி மாமா காதுல இதை சொல்லி வை. நாளைக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது. உன் மேலே எந்த சங்கடமும் வராம பார்த்துக்கோ. அஸ்வதி அறிவுரை சொல்ல, மகி பதில் பேசாம ஏன் அமைதியா இருக்க? விகாஷ் கேட்க, கல்யாணம் அன்னைக்கே சுஜிதா அன்னைக்கு என்னை பிடிக்கல. அவங்கள அவமானப்படுத்துகிற எண்ணத்துல எதுவும் செய்யல. ஆனா எல்லாம் தப்பா போய் தாலி கட்டக்கூட வரல. இன்னைக்கு அண்ணா பேசினது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரை யாரோ போல கடக்க முடியல. அவ்வளோ பேசுற சுஜி அண்ணிய அத்தை எதுவும் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் ஆதரவா என்னை ஒரு பார்வை கூட பார்க்கல. என் கழுத்துல தாலி ஏற தாமதமான அந்த நிமிஷத்துல இருந்து மனசு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த நாலு நாளா ரிஷி பக்கத்துல இருந்தா நிம்மதியா இருக்கிற மனசு அவர் இல்லாம சரியா இல்லை. புது உறவு கடமை எல்லாம் பார்த்து வர தடுமாற்றம் தான் இதுன்னு புரியுது. நானே எனக்கு தைரியம் சொன்னாலும் ஏதோ சரியில்லை அண்ணா. மகீரா அவள் மனதில் உள்ளதை சொல்ல, நாங்க உன் கூட தான் இருக்க போறோம். எல்லாம் ஆரம்பத்துல புரிதல் இல்லாதது தான். சுரேகா சித்தி பாவம் தானே, அவங்க பொண்ணுக்குன்னு பேசுவாங்களா இல்லை உனக்காக பேசுவாங்களா? எல்லாம் இனி புதுசு, அதான் ஒரு வித தயக்கமும் பயமும். ரிஷி அண்ணா தான் உன் கூட இருப்பார் தானே, கவலையை விடு. மித்ரா தைரியம் சொன்னாள். நான் சீக்கிரம் இந்தியா வந்துடுவேன். உன் பொறுப்பெல்லாம் வாங்கிட்டு ஃப்ரீ பண்ணிடுறேன். என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லு, நான் இருக்கேன். தேவ் அவளின் கைப்பிடிக்க, டேய் தேவ் நானும் தாண்டா இருக்கேன் விகாஷ் சொல்ல, எதுக்க இந்த கோவத்தோட போய் சண்டை போட போறீங்களா? அக்கா அங்க மருமகளா போறா, சோ ரிஷி மாமா பார்த்துப்பார், துணை இருப்போம் நம்ம, சரியா? தேவ் கேட்க, சரிங்க அண்ணா, அப்படியே செய்வோம். விகாஷ் கிண்டல் செய்திருந்தான்.
சரிடா தம்பி, போ போய் அண்ணாக்கு தண்ணி கொண்டு வா. தேவும் அவனை அதே போல கிண்டல் செய்ய விகாஷ் தேவை அடிக்க வர அவன் வெளியில் ஓட ரிஷி அறையினுள்ளே வர அவர்களுக்கு சிரித்து வழிவிட்டான். அவனை கண்டதும் மித்ராவும் அஸ்வதியும் வெளியில் செல்ல ரிஷி அவள் அருகில் அமர்ந்தான். என்னாச்சு, என் பேபி முகமே மதியத்திலிருந்து சரியில்லை? ரிஷபன் கேட்கவும் மகி கதவை சாற்றிவிட்டு வந்து அவன் மடியில் படுத்துக்கொண்டாள். ஒன்றும் இல்லை, புது இடத்துக்கு வரணும், எல்லாம் பழகணும், அதான் எல்லாம் விட்டு வர மனசில்லை. மகிமா சாரி, இன்னைக்கு அக்கா அநாகரிகமான முறையில் நடந்துக்கிட்டா, அவளுக்கு ஏதோ கோவம், அதான். உனக்கு அதில் வருத்தமா? அப்பா இல்லாமல் அம்மா மட்டுமே வளர்த்தின பிள்ளைங்க நாங்கள். ஆடம்பரமான வாழ்க்கை எங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒன்று. எல்லார் அறைக்கும் எல்லாரும் போவோம். அதான் அக்கா அப்படி பேச காரணம். அவளுக்கு நான் சொல்லி புரிய வச்சிருக்கேன், நீ இப்படி நடக்காதுமா. சில விஷயம் உனக்கு புதுசாக இருக்கும் தான், வீட்டில் எல்லாரையும் புரிஞ்சுக்க நேரம் ஆகும் தான், அதுக்காக யாரையும் வெறுத்து ஒதுக்கிடாத. ரிஷி முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் முகத்தில் சொல்ல முடியாத தவிப்பு. தன் குடும்பத்தை ஒதுக்கிவிடக்கூடாது, இவள் தவறாக எடுத்துவிடக்கூடாது என்று விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்தான். மகி அவன் உதட்டில் அவளின் விரல் வைத்து பேசுவதை தடுத்தாள். ரிஷி கண்ணில் நீர் தேங்கியிருந்தது. அவனை அணைத்து கொண்டாள். உன் அக்கா எனக்கு அண்ணி, அவங்க கேட்டதுல தப்பும் இல்லை அநாகரிகமும் இல்லை. என்கிட்ட வந்து உரிமையா கேட்டிருக்கலாம். உமா யாரு, அவகிட்ட போய் பேசியிருக்க வேண்டாம், அவ்வளோதான். இது சின்ன விஷயம், தப்பா இதுல என்ன இருக்கு? இது அவங்களுக்கும் வீடு தான், எல்லா உரிமையும் இருக்குன்னு நான் தான் உமா கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கணும். சாரி ரிஷி, நான் யாரையும் தப்பா நினைக்கல, என்னைக்கும் நினைக்கவும் மாட்டேன். ரிஷி மனதில் அவளின் வார்த்தை நிம்மதி தர அவனும் அணைத்து கொண்டான். மகி மறந்து போனது நிலேஷ் சொன்ன வார்த்தைகளை, அதற்கு விகாஷ் கொடுத்த பதில்களை. அதனால் நிலேஷ் அடைந்த கோபமும் விகாஷ் போதாது என்று இனி உமா, மித்ரா, தேவ், நவீன் என்று அத்தனை பேரும் பதில் தர காத்திருக்கின்றனர். அதையெல்லாம் வாங்கி நிலேஷ் திருப்பி தரப்போகிறான். ஆனால் அவனின் துருப்புச்சீட்டாக சுரேகா இருப்பார் என்று ரிஷிக்கு கூட தெரியாது. அம்மாவின் முன் அடங்கி போகும் ரிஷியை மகீரா பார்த்தது இல்லையே. அவன் குடும்பம்தான் அவனின் பலவீனம் என்று கண்ணீர் தேங்கி நின்ற கண்களை பார்த்து அவள் புரிந்து கொள்ளவும் இல்லையே. நெருப்பு பற்றி கொள்ள சிறு பொறி தேடிய நிலேஷுக்கு மகி வீட்டின் உள்ளே வந்ததுமே அந்த பொறிகளை வாரி வழங்கியிருந்தாள். அத்தியாயம் பதினேழு மற்றும் பதினெட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.